வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக மீண்டும் ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஆறாம், பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரம் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்து நூற்றி முப்பத்தைந்தாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஆறாயிரத்து இரநூத்தி எழுபதாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐயாயிரத்து எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு முப்பது ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்து நாற்பது ரூபாயாகும். கால் பவுனோட விலை இருபத்தி நான்காயிரத்தி எண்பதாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூற்றி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஓராயிரம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ரெண்டு பைசா அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இந்த உச்சமானது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடி சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இந்த வாரத்தில்.